எல்லாருக்கும் வணக்கங்க. தலைமலை வந்து
சொல்ல வேண்டிய வேலையை கரெக்டாக சொல்லிட்டேன் வந்து பத்தியா?
எடுக்கிறியா செந்தில்?
மிக பிரசித்தி பெற்ற ஒரு மலை.
சார் தப்பாக நினச்சிக்காதீங்க. இல்லை இல்லை.
தலைமலைக்கு மேலே பெருமாள் 2200 அடி உயரத்தில் இருக்கிறார். இறைவனுடைய அற்புதங்களில் ஒன்றா நம்ம தலைமலை பெருமாள் வந்து 1991 தலைமலை கோவிலுடைய பரம்பரை அறங்காவலர் நந்தகோபன் ஐயா அவருடைய கனவுல வந்து சொல்லி, எந்த விதமான வளர்ச்சி பணிகளுமே தலைமலைக்கு இல்லை, இப்படி இருக்குதே அப்படின்னு அது உண்மையை நிகழ்வு அவரே சொல்லுவார். அந்த சூழலில் அவர் வருத்தப்பட்டு வேதனையோட கண்ணீர் மெழுக படுத்திருந்தப்போ தலைமலை பெருமாள் கனவுல வந்து சொல்லி, மேற்கு திசையிலிருந்து வருவார் தான் பண்ணுவார் சொல்லி, அந்த நிகழ்வுலாம் நடந்து எருமப்பட்டி கோயில் திருவிழாவுக்காக 19 வருஷம் பூட்டி இருந்த திருவிழாவை நடத்துறதுக்காக அம்மன் என்னை அழைச்சிட்டு வந்தப்போ, எந்த விதமான முன்பின் தொடர்பும் இல்லாத அந்த ஊருக்கு வந்து நான் பண்ணப்போ, காவல்கார்பட்டி வெங்கடாச்சலம் மூலியமாக ஐயா வந்து என்னை பார்த்து சந்தித்து தலைமலைக்கு எல்லாம் பண்ணணும்னு சொன்னார். இறைவன் அழைச்சிட்டு வந்தது ஒரு சாமியார் மூலியமாக ஊர்ஜிதப்படுத்திட்டு தலைமலை பேரில் ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிக்கணும் அப்படிலாம் சொல்லி அவங்கெல்லாம் வழி நடத்தி இந்த ட்ரஸ்ட்டை ஒன்று ஆரம்பித்தோம், தலைமலை சேவா ட்ரஸ்ட்டை. அந்த மாதிரி ஒரு சூழலில் மலைக்கு மேலே கிரிவலம் போயிட்டு இருந்தது. 2700 அடி உயரத்தில் சக்தி வாய்ந்த பெருமாள்ன்றதுனால எது வேண்டுனாலும் நடக்கும். வேண்டுதல் நடக்கிறத வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்காக, வேண்டுதல் நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்காக மலைக்கு மேலே போயிட்டு இருந்தப்போ ஒருத்தர் வந்து தவறி 2017 கீழே விழுந்துட்டார். அந்த சூழ்நிலையில் மேலே நடந்த கிரிவலத்தை அறநிலைத்துறை, வருவாய்த்துறை, அப்புறம் காவல்துறை எல்லாம் தடை பண்ணிட்டாங்க. கிரிவலம் போகணும்னு நினச்சவங்களுக்கு போக முடியல, வேண்டுதல்லாம் நிறைவேறுது. எல்லாரும் அந்த வேதனையில் இருந்தப்போ தலைமலை சேவா ட்ரஸ்ட்டு 2018 தொடங்குச்சு. அப்போது பெருமாள் எனக்கு வந்து ஒரு உள்ளுணர்வில் ஒரு உணர்த்துறார், எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் மலைக்கு கீழே கிரிவல பாதை போடணும், அமைச்சா நல்லது, மக்களுக்கு, ஊருக்கு நல்லது, பக்தர்கள் நல்லதுன்றதை உணர்த்துறார். அதே நேரத்தில் பக்தர்கள் எல்லாமே கோரிக்கை வைக்கிறாங்க தலைமலை சேவா ட்ரஸ்ட்டில். அப்போ ஒரு தீர்மானத்தை போட்டு தலைமலையை சுற்றி கிரிவல பாதை அமைக்கலாம்னு சொல்லி 4/7/2019 கிரிவல பாதைக்கு ஆய்வு பண்ணோம். ஐயாலாம் வந்திருந்து தான் பூஜை பண்ணி நம்ம தொடங்கி வச்சோம். அந்த ஒரு காலகட்டங்களில் 40 நாள் முதல் கிரிவலத்தை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிரிவலத்துக்கு பத்திரிக்கை அடிக்கிறதுக்கு இதோ செல்வகுமார் சார்கிட்ட தான் பத்திரிக்கை எடுக்கிறதுக்கு எழுதி அமுச்சு விட்டேன். ஏனோப்பட்டி ஜமீன் சார், சேகர் சார் தான் எல்லாம் வழி நடத்தி எல்லாமே எங்களை எல்லாம் பண்ணுறார். அப்படி இருந்தப்போ அந்த பத்திரிக்கை அடிக்க கொடுத்தப்போ, சார் இவ்வளோ பெரிய கிரிவலத்தை தொடங்கி வைக்கிறதுக்கு எல்லாம் பண்ணுறீங்க, யாராவது தொடங்கி ஒருத்தர் வேணுமேன்னு சொன்னப்போ தலைமலைக்காக ஒரு புத்தகத்தை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எழுதின கிரீன் பார்க் டைரக்டர் குருவாயூரப்பன் வச்சு தொடங்கலாம்னு சொல்கிறார். அப்படி இந்த முதல் கிரிவலம் வந்து தொடங்குறதுக்கு தேதி குறித்து பண்ணப்போ வந்தது பௌர்ணமி தினம். அந்த நாள் வந்து திருவோண நட்சத்திரம் 15/8/2019. அன்னைக்கு ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஸ்கூலில் கொடியேற்றுறதுல விட்டுட்டு அண்ணன் வந்து இங்கே வரார்.
40 நாள் மட்டும்தான் இந்த கிரிவல பாதையை போடுறதுக்கு பெருமாள் வந்து எனக்கு கொடுத்த உத்தரவு பிரகாரம் நம்ம பண்ணோம். நான் வந்துங்க ஈரோடுலேருந்து இங்கே வந்து இந்த மலையை எடுத்துகிட்டு போகிறதுக்கோ இந்த மலையை பற்றிய பெருமை தேடுறதுக்கோ நான் வரலிங்க. அது எனக்கு தேவையும் இல்லை. என்னை இறைவன் வந்து அவரு கனவுல சொன்னதுனால நான் பாட்டுக்கு பிஸ்னஸ் பண்ணிட்டு என் தொழிலை பார்த்துட்டு என் குடும்பத்தை பார்த்துட்டு நான் பாட்டுக்கு பொது வாழ்க்கையில் போயிட்டு இருந்தேன். என்ன இறைவன் உணர்த்தினால பெருமாள் கனவுல சொன்னதுனால தான் நான் இந்த மலைக்கு வந்தேன். இந்த நான் பணிகளை செஞ்சிட்டு இருக்கேன். 24 மணி நேரமும் தலைமலையை பற்றிய சிந்தனைகளை தவிர வேறு எதையுமே எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறார் அவர். எனக்கு பிஸ்னஸ் உட்காந்து பார்க்கலான்னு சொன்னாவோ இல்லை ஃபேமிலி பார்க்கலான்னு சொன்னாவோ அந்த சிந்தனைலாம் கொடுக்கறதில்ல. தொடர்ந்து அதிகாரிகளை, அமைச்சர்களை, அரசியலுக்கெல்லாம் அப்பாற்பட்டு அத்தனை பேரையும் நான் தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தப்போ நமக்கு சேந்தமங்கலம் சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ அவர்கள் வந்து நானே செல்வகுமார் சார் எல்லாமே போய் எங்கள் தலைமலை சேவாட்ட நிர்வாகிகள் எல்லாருமே போய் சந்திச்சப்போ அன்றைக்கி போகிறோம், தலைமலை சாமி படத்தை அவர்கிட்ட கொடுக்கணும்னு சொல்லிட்டு எம்எல்ஏ வீட்டில் ஹாஸ்டலில் கொடுக்குறோம். அப்போ எம்எல்ஏ சொல்கிறாங்க, உங்கள் கையாலேயே மாட்டுங்கன்னு சொல்கிறாங்க. எம்எல்ஏவுடைய வீட்டில் இன்றைக்கும் சென்னையில் இருக்குது. தலைமலையை பற்றி எல்லாமே சொல்கிறோம். கரெக்டாக அந்த நாள் எம்எல்ஏ வந்து மானிய கோரிக்கையில் பேசுகிற நாள், இந்து சமய அறநிலைத்துறையில் தலைமலையை பற்றி முழுமையாக போய் சட்டசபையில் பேசுகிறாங்க. தலைமலைக்கு வந்து அடிவாரத்தில் பக்தர்கள் வந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வர்றாங்க. இந்த பாதையை வந்து சாலையை அமைக்கணும்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க. மானிய கோரிக்கையில் தொடர்ந்து இதை பற்றி பேசியிருக்காங்க. அது எம்எல்ஏவே சொல்லுவாங்க. அதையொட்டி இந்த மானிய கோரிக்கையில் வந்து அமைச்சர் வந்து அறிவிச்சிருக்கார். இதெல்லாம் நிகழ்த்துறது எல்லாமே மனிதர்கள் கிடையாது, தலைமலை பெருமாள் தான் நிகழ்த்துறார். ஏன் நிகழ்த்துறார் அப்படின்னா, இந்த மலை சக்தி வாய்ந்த மலை. நந்தகோபன் சார் எத்தனையோ நாள் எங்கிட்ட அழுதுருக்கிறார், இது டெவலப்மெண்ட் இல்லாமல் இப்படி இருக்குதுங்க ஐயா, ரிசர்வ் ஃபாரஸ்டாக இருக்குது, நானும் எவ்வளோ முயற்சி எடுத்தேன், எவ்வளோ பண்ணி எல்லா ஃபைலும் ரிட்டர்ன் வந்துருச்சு, என்கிட்ட நிறைய நாட்கள் அழுதுருக்கார். அவர் உண்மையான பெருமாளுடைய அந்த அனுகிரகத்தோடு அந்த மனிதர் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறவர். எப்படியா தன் காலத்தில் இது வந்து டெவலப் ஆகாதான்னு ஏங்கி பல நாட்கள் அழுத மனிதர். அவருடைய காலகட்டங்களில் இப்படி பெருமாள் நிகழ்த்தின அற்புதம் தான் நம்ம வந்தது. அப்போ அசம்பிளியில் எம்எல்ஏ பேசினதுக்கு இணங்க அமைச்சர் வந்து இன்னைக்கு 2 கோடி ரூபாய் இந்த கிரிவல பாதையை சாலையை மாற்றுறதுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு காலையில் எம்எல்ஏ பார்த்து நன்றி சொல்லணும்னு சொல்லிட்டாங்க. இந்த பாலண்ணை வந்து அழைச்சிட்டு எல்லாமே நாங்கள்லாம் போனோம். அங்கே மாலையை போடணும், மரியாதை பண்ணானப்போ உள்ளுணர்வு, இந்த புண்ணிய பூமியில் இந்த இடத்துல வச்சு அவருக்கு போடணும் அப்படின்னு உணர்த்துறார். அப்போ நான் சொல்கிறேன் அடிவாரத்தில் பண்ணலான்னு. அதுக்காக தான் நாங்கள் வந்தோம். இங்கே பார்த்தா ஆய்வுக்கு எல்லாமே வந்திருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமான செய்தி. எல்லாருடைய சார்பாக இந்த தலைமலை வந்து உலக புகழ்பெற்ற ஒரு மலையா, திருவண்ணாமலை கிரிவலம் 14 கிலோமீட்டர், இது 24 கிலோமீட்டர்,
27.
27 கிலோமீட்டர். அதை வந்து கூடுதல் குறை எல்லாமே மாற்றுறது எல்லாமே பெருமாளுடையது. ஸோ 27 கிலோமீட்டர் கிரிவல பாதை வந்து இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய உலக புகழ்பெற்ற கிரிவல பாதையை அமைஞ்சிருக்கு. அதை முழுமையாக அரசுடைய கவனத்தில் சட்டசபையில் சொல்லி அமைச்சர் இன்னைக்கு அறிவிப்பு செய்திருக்காருன்னா அதுக்கு முழு முதல் காரணம் மாவட்ட ஆட்சித்தலைவர் மெகராஜ் சார்லாம் மேலைக்கு வந்து நிறைய எல்லா டெவலப்மெண்ட்டுக்கு எல்லாமே ஃபைல் அமைச்சிருக்காங்க.
சட்டசபையில் வந்து இவருடைய குரல் பதிஞ்சு இன்னைக்கு இந்த மலையோடைய டெவலப்மெண்ட் வருதுன்னா அந்த பெருமை, அதோடைய அத்துணை புகழ், இந்த மக்களுடைய அத்தனை பேருடைய ஆசீர்வாதம் வந்து அவர்களுக்கு தான் கிடைக்கணும். ஏன்னா அவர் இந்த வயதிலையும் 5 முறை இதை பற்றி பேசியிருக்கார், அதை பற்றி அவரே சொல்லுவார். அப்படிங்கிற நல்ல செய்தியை சொல்லி உங்கள் எல்லாரும் சார்பாக, கோவில் நிர்வாகத்து சார்பாக, தலைமலை சேவா ட்ரஸ்ட் சார்பாக இந்த மாலையை அணிவிச்சு அண்ணன் வந்து நீடூடி நீண்ட நாட்கள் பெருமாள் ஆயுளோட நல்ல எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்ந்து இந்த மக்களுக்கு, இந்த சட்டமன்ற தொகுதி மக்களுக்கு நல்ல பெரிய சேவைகளை செய்யணும். வரக்கூடிய காலங்களில் இந்த கிரிவல பாதையெல்லாம் அமைஞ்சு எல்லாம் பண்ணுறப்போ இவருடைய சேவைக்கு வந்து பெருமாள் வந்து அவரை நிச்சயமாக தமிழகத்தில் வந்து ஒரு அமைச்சர் பதவி கொண்டு வரணும். நான் பெருமாளை வேண்டிட்டு இந்த மாலையை போடுறேன். அண்ணா
இந்த ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே
சாலு போட்டு
இல்லை, சால்வையை போட்டு போடுங்க.
ட்ரெஸ்ஸு இதாகிரும்னு சொல்லிட்டு சாலு போட்டு போடு.
போடுங்க
எல்லாம் கை தட்டலாமே.
போடுங்க போடுங்க.
சொல்லுங்க.
அண்ணா அப்படியே பாருங்க. அண்ணா.
சீனு, இந்த பிளேட்டு
கூட இருந்து எனக்கு சால்வை போடுறீங்களே.
எடுத்து சீக்கிரம்.
மாலையெல்லாம் வேணாம், விடுங்க.
சீனு, உன் காரில் தான் இருக்கு.
போதும் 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 போதும். இல்லை, போடுங்க, ஒன்றும் வேணாம்.
சீக்கிரம்
அண்ணா அப்படியே வாங்க, கலை பிடிங்க அப்படின்னு இல்லைங்க.
தலை முன்னாடி வா.
ஐயா வாங்க.
ஐயா அப்படியே இங்க பாருங்க.